போன வீடியோவில் ninth old book new book பார்த்துருந்தோம். இதில் டென்த்து ஓல்டு புக் பற்றி பார்க்கலாம்.
திரு ப்ளஸ் குறள் இது ஆல்ரெடி பார்த்துருந்தோம். அடுத்தது திருக்குறள் முப்பால் ஒன்பது இயல்கள் இருக்குது, இதெல்லாம் தெரியும். ஆங்கிலம், கிரேக்கம், லத்தீன் இந்த மொழியிலெல்லாம் மொழிபெயர்த்திருக்காங்க, இது தெரியும். ஓகே, போன வீடியோவில் பார்த்ததை வச்சு நான் கேட்குறேன். ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் ஜியு போப்னு இந்த வீடியோலையும் நம்ம பார்த்தோம். லத்தீனில் யார் மொழிபெயர்த்தான்னு போன வீடியோவில் நம்ம பார்த்துருந்தோம். லத்தீனில் யார் மொழிபெயர்த்திருந்தா? வீரமாமுனிவர். ஓகே, அடுத்தது வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே, இது யார் சொன்னான்னு பார்த்துருந்தோம்? பாரதிதாசன். பாரதிதாசன் இன்னொன்று திருக்குறளை பற்றி சொல்லியிருக்காங்க. அது என்னன்னா, இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே அப்படிங்கிறதும் திரு திருக்குறளை பற்றி பாரதிதாசன் சொல்லியிருக்காரு. அடுத்து இன்னொன்று ஒன்று சொல்லியிருக்காரு. அது என்ன? வெல்லாததில்லை திருவள்ளுவன் வாய் விளைத்தவற்றுள் பொல்லாததில்லை புரைதீர்ந்த வாழ்வினிலே அழைத்து சொ செல்லாததில்லை பொதுமறையான திருக்குறளில் இல்லாததில்லை இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே அப்படின்னு பாரதிதாசன் சொல்லியிருக்காரு. அடுத்து ஆயிரத்தி எட்நூற்றி பன்னிரெண்டில் முதன் முதல்ல திருக்குறள் மூலத்தை அச்சிட்டவர் வெளியிட்டவர்னு தஞ்சை ஞானப்பிரகாசம் அப்படின்னு பார்த்துருந்தோம். இந்த ஞானப்பிரகாசங்கிறவர் மலையத்துவசனோட மகன். அடுத்த பாயிண்ட், திருக்குறள் ஒரு வகுப்பாக இருக்கோ, ஒரு மதத்தாக இருக்கோ, ஒரு நிற நிறத்தாக இருக்கோ, ஒரு மொழியாக இருக்கோ, ஒரு நாட்டாக இருக்கோ உரியதன்று. அது அது மண்பதைக்கு உலகுக்கு பொது. இது யார் சொல்லியிருக்காங்க? திருவி கல்யாண சுந்தரனார். அடுத்து சோவியத்து அறிஞர் தால்சுதாய் வழிகாட்டுதலால் திருக்குறள் மூலத்தை நேரடியாக படிக்க விரும்பியே தமிழ் ப பயிலத் தொடங்கினேன் அப்படின்னு சொன்னவர் யார்? மகாத்மா காந்தியடிகள். இது ரிலேட்டடாக என்னென்ன கொஸ்டின் ப்ரீவியஸ் இயரில் கேட்டிருக்காங்கன்னு பார்க்கலாம். திருக்குறள் மூலத்தை நேரடியாக படிக்க விரும்பிய தமிழ் பயிலத் தொடங்கினேன் என கூறியவர் இப்போ தான் பார்த்தோம், காந்தியடிகள். அடுத்து இணை இல்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே, இதை பாடியவர் பாரதியார், பாரதிதாசன், சுரதா, வாணிதாசன். யார் பண்ணா? பாரதிதாசன். அடுத்து பொதுமறையான திருக்குறளில் இல்லாததில்லை என திருக்குறளை புகழ்ந்தவர் பாரதிதாசன். அடுத்து திருக்குறள் மூலத்தை முதன் முதலில் அச்சிட்டவர் தஞ்சை ஞானப்பிரகாசர். தஞ்சை ஞானப்பிரகாசர் யாருன்னு பார்த்துருந்தோம், மலையத்துவசன் மகன். அடுத்து டேஸ் புரைதீர்ந்த வாழ்வினிலே அழைத்து செல்லாததில்லை பொதுமறையான திருக்குறளில் என திருக்குறளை போற்றியவர் பாரதிதாசன். இணையிலை முப்பாலுக்கு இந்நிலத்தை, இதுவும் பாரதிதாசன். இந்த கொஸ்டின் மட்டும் நாலஞ்சு டைம் வந்துருச்சு. அடுத்ததும் அதே கொஸ்டின் தான் கேட்டிருக்காங்க.
அடுத்து திருக்குறளை முதன் முதலில் பதிப்பித்து வெளியிட்டவர், இதுவும் ஆல்ரெடி பார்த்தோம், ஞானப்பிரகாசம். அடுத்த கேள்வி, திருக்குறளில் எத்தனை அதிகாரம் உள்ளன? நூற்றி முப்பத்தி மூணு. அடுத்தது இது ஆல்ரெடி பார்த்தது, இணையிலை முப்பாலுக்கு இந்நிலத்தே பாரதிதாசன். திருக்குறள் டேஸ் நூல்களுள் ஒன்று. என்ன நூல்களுள் ஒன்று? பதினெண் கீழ்கணக்கு. அடுத்ததும் இணையிலை முப்பாலுக்கு இந்நிலத்தை கேட்டிருக்காங்க. இது இது வந்து நாலஞ்சு டைம் கேட்டாங்க. அடுத்து திருக்குறள் பற்றிய கீழ்காணும் கூற்றுகளில் எவை சரியானவை என்னன்னு பார்க்கலாம். திரு ப்ளஸ் குறள் ஈக்குவல் டு திருக்குறள். மேன்மை பொருந்திய குறள் வெண்பாக்களால் ஆகிய நூல் ஆதலின் திருக்குறள் என பெயர் பெற்றது. சரி. நான்மறை ஐம்பால் சதுர்வேதம் எனும் திருக்குறளை கூறுவர். தவறு. அடுத்து திருக்குறளில் நூற்றி முப்பத்தி மூணு அதிகாரங்கள் உள்ளன. சரி. திருவள்ளுவரது காலம் கிமு முப்பத்தி ரெண்டு என்றும் கூறுவர். இந்த ஆண்டை தொடக்கமாக. தவறு. ஒன்று மூணு மற்றும் சரி. ஆப்ஷன் பாருங்கள், கரெக்டு. ஒன்று மூணு மட்டும் சரி, மீதி ரெண்டும் தவறு. அடுத்த இணையில்லை முப்பாலுக்கு நிலத்தை இது ஆல்ரெடி பார்த்தோம். அடுத்ததும் முதன் முதலில் பதிப்பித்தவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. அடுத்தது சொல்லாதன இல்லை பொதுமறையான திருக்குறளில், இதை பாடியவர் பாரதிதாசன். வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே, இதுவும் பாரதிதாசன். இதே மாதிரி பாரதியார் என்ன பாடியிருக்காருன்னு நம்ம பார்த்தோம். வள்ளுவன் தன்னை உலகனுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடுன்னு சொன்னவர் பாரதியார். அடுத்து அடுத்த கேள்வி, சோவியத் அறிஞர் தால்சுதாய், இது ஆல்ரெடி பார்த்தோம்ல. திருக்குறள் மூலத்தை நேரடியாக படிக்க விரும்பியது விரும்பியே தமிழ் பயில தொடங்கினேன் அப்படின்னு சொன்னவர் யார்? காந்தியடிகள். அடுத்து திருவள்ளுவர் பற்றி என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். வேறு பெயர்கள் கொடுத்துருக்காங்க, இதெல்லாம் நம்ம பார்த்தா தான். இந்த பாயிண்ட் ஒன்று பாருங்கள். கி தமிழக அரசு தைத்திங்கள் இரண்டாம் நாளை திருவள்ளுவர் நாளாக அறிவித்து கொண்டாடி வருகிறது. தை ரெண்டு அப்படின்னா திருவள்ளுவர் நாள், ஓகேவா? இதே தை ஒன்றுனா திருவள்ளுவர் ஆண்டு. இது வந்து சிக்ஸ்த்து நியூ புக் டேர்ம் டூவில் இருக்குது. அடுத்து திருவள்ளுவர் தோன் தோன்றியிராவிட்டால் தமிழன் எனும் ஓர் இனம் இருப்பதாக உலகத்தாருக்கு தெரிந்திருக்காது. திருக்குறள் எனும் ஒரு நூல் தோன்றியிராவிட்டால் தமிழ்மொழி என்னும் ஒரு மொழி இருப்பதாக உலகத்தாருக்கு தெரிந்திருக்காது.
இதை யார் சொன்னது? கி ஆ பெ விஸ்வநாதம். அடுத்து தமிழக அரசு எந்த நாளை திருவள்ளுவர் நாளாக அறிவித்துள்ளது? நாலுன்னு பார்த்தா தை ரெண்டு, ஆண்டுன்னு பார்த்தா திருவள்ளுவர் ஆண்டுன்னு பார்த்தா தை ஒன்று. அடுத்து திருவள்ளுவர் தோன்றியிராவிட்டால் தமிழன் என்னும் ஓர் இனம் இருப்பதாக உலகத்தாருக்கு தெரிந்திருக்காதுன்னு சொன்னவர் கி ஆ பெ விஸ்வநாதம். அடுத்து மறுபடியும் அதே கொஸ்டின் தான் கேட்டிருக்காங்க. திருக்குறள் பற்றி ஒரு கவிதை எழுதியிருக்காங்க, அறிவுமதி எழுதியிருக்காங்க. என்ன கவிதைன்னு பார்க்கலாம். உரையை ஊற்றி ஊற்றி பார்த்தாலும் புளிக்காத பால் தந்தை தந்த தாய்ப்பால் முப்பால். புரியுதா? இது இதில் தந்தைங்கிறது திருவள்ளுவரை குறிக்குது, முப்பால்ங்கிறது திருக்குறளை குறிக்குது. அவ்வளோதான். Ninth tenth new book old புக்கில் இருக்கிற திருக்குறள் பற்றி எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் பார்த்தோம். லெவன்த் டுவெல்த் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.